கடகம் ராசிக்காரர்களுக்கான இருபத்தி நான்கு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை உள்ள வார Rasipalan. நல்ல அம்சங்கள்: வேலைவாய்ப்புகள் மற்றும் தொழில் நிலைகளில் முன்னேற்றம் காணலாம். உங்கள் திறமைகள் வெளிப்பட்டு மேலாண்மையிலிருந்து கூட வேண்டும் என அறிவுரை கிடைக்கும். நிதிநிலை சிறிது நன்றாக இருக்கும். கடந்த காலத்தில் தாமதமாக இருந்த பணம் வரும் சலுகைகள் இருக்கும். ஆரோக்கியம் மொத்தத்தில் சாதாரணமாக இருக்கும். மனநிலை, உறவுகள் ஆகியவற்றில் ஒத்துழைப்பு உண்டு. கவனிக்க வேண்டிய அம்சங்கள்: புதிய முதலீடுகள், பெரிய செலவுகள் இந்த வாரம் சிறிது சவாலானதாக இருக்கும். நிதி மேலாண்மையில் கவனம் தேவை. பணியிலும் குடும்ப உறவுகளிலும் சில சிறிய விளக்கம் இல்லாத முரண்பாடுகள் ஏற்பட வாய்ப்பு. பேச்சு வாக்கு தேவை. உடல்நலத்தில் மிகுந்த சோர்வு, மனஅழுத்தம் ஏற்படாமல் இருக்க கவனம் செலுத்துங்கள். ஓய்வு, நல்ல உணவு முக்கியம். குறிப்புகள்: பணியையும் தொழிலையும் விரிவாக உணர்ச்சியாக அணுக வேண்டாம். திட்டமிட்டு படிப்படியாக செயற்படுங்கள். செலவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு தடவை மறுபரிசீலனை செய்யுங்கள். விடுவதே சிறந்தது என்ற நிலைக்கு வரும் சாத்தியம் உள்ளது. உள்ள உறவுகளை சாதாரணமாக பராமரிக்கவும். தவறான வார்த்தைகள் அல்லது அதிரடி முடிவுகள் தவிர்க்கவும். உடல் மற்றும் மனநலத்தை மதித்து சிறிய ஓய்வு மாற்றங்களை வீக்லி will சேர்க்கவும். பொதுவாக பார்த்தால் கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மிகப்பெரிய மாற்றங்கள் இல்லாமல் மெல்ல மெல்ல முன்னேறும் வாய்ப்புகள் கொண்டது என்று தோன்றுகிறது. முக்கியமானது, முந்தைய காலத்தின் தெளிவற்ற பணிகளை இப்போது சிறிது கூட கவனமாக முடிக்க மனம் அமைக்க வேண்டும்.